இவர்கள் எல்லாரும் காஃபிரா போனாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு நாங்க எங்களுக்கு எங்களை அறியாம நாங்க ஈமான பறி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால கண்ணியமான சோதர்களே, போன பஸ்ஸை கையை காட்டி வேலையில வர வரக்கூடிய பஸ்ஸை பார்ப்போம். ஃபுட்போர்ட்ல சரி தொங்கி கொண்டு போயிட்டு அல்லாட அன்பு அடையாளத்துக்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் தஆலா மலை போல எங்கள்ட்ட அமல் எதிர்பார்க்கல, அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அடியானே, ரெண்டு சொட்டு கண்ணீரை வடி, நீ கியாமத்துடைய நாளையில கப்பல் மூழ்கக்கூடிய அளவுக்கு நீ கண்ணீரை வடிச்சாலும் நான் மன்னிக்க மாட்டேன். இந்த ரெண்டு சொட்டு கண்ணீரால தான் கொழுந்து விட்டு இருக்கக்கூடிய நரகத்துடைய நெருப்பை அல்லாஹ் தஆலா அணைப்பான்னு சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கு. நபி அவங்க சொன்னாங்க வந்து மூணு துளிகள் நரகத்துடைய நெருப்பு, மூணு துளி நரகத்துடைய நெருப்பை அணைக்கும் தாங்க. அதுல ஒரு துளி தான் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தால தஹஜ்ஜத்துடைய நேரத்துல யார கண்ணீரை வடிப்பாங்களோ அந்த ரெண்டு சொட்டு கண்ணீரை எடுத்து அல்லாஹ் தஆலா நரகத்துடைய நெருப்பை அல்லாஹ் தஆலா அணைப்பான். அப்படியாப்பட்ட பொறுமதியான கண்ணீர் தான் ஒரு மோமின் வடிக்கக்கூடிய கண்ணீர். எத்தனை பேர் நாங்க அழுந்தோன்றத நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்ப்போம். கண்ணியமான சோதரர்களே, பெரியார்களே, வாழ்க்கையில தொழுகையை மிஸ் பண்ணிடவானம். ரஜபுடைய மாசம் பரக்கத் செய்யப்பட்ட மாசம். இப்ப ரமலான் வருது, மாஷா அல்லாஹ் பள்ளி ஃபுல்லா நிரம்பும். இருபத்தேழு வந்தா தௌபா செய்து இந்த மரசி தௌபா எல்லாம் வானம். அல்லாஹ் சொல்றான் உண்மையான முறையில தௌபா செய். நபி அவங்க சொல்றான், முன்பின் மன்னிக்கப்பட்ட நான் கூட ஒரு நாளைக்கு எழுபது முறை தௌபா செய்வேன், எழுபது முறை இஸ்திக்ஃபார் செய்வேன். சொர்க்கவாதின்னு சொல்லி நன்மாராயம் கூறப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க தஹஜ்ஜத்துடைய நேரத்துல அழுவாங்களாம். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க சொர்க்கவாதின்னு சொல்லி நன்மாராயம் கூறப்பட்டவங்க அல்லாஹ்வோட அச்சத்தால எப்படி அழுவாங்கன்னு சொன்னால் கிதாப்ல எழுதுறாங்க, பாம்பொண்டு கொத்தினேன்னு சொன்னா எப்படி அந்த சத்தம் உண்டு மனுஷன் கதறுவானோ அத மாதிரி ஒரு சத்தம் உண்டு கேட்குமாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தக்பீரை கட்டி தொழக்கூடிய சில சஹாபாக்கள் சொல்றாங்க, சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த தக்பீர் கட்டி கொண்டு சூரா இந்த கியாமத் நாள் பத்தி சொல்லப்பட்ட குர்ஆனுடைய வசனத்தை ஓதி ஓதி அழுவாங்க. ஒரு கேத்தல்ல தண்ணி கொதிக்கிற மாதிரி சத்தம் ஒன்று எங்கட காதால கேட்குண்டுவாங்க. முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபியே அப்படி அழுவாங்கன்னு சொன்னா நாங்க இந்த அளவுக்கு அழுவோம் கண்ணியமானவர்களே. அதனால தொழுகையை மிஸ் பண்ணிடவானம் கண்ணியமான சோத பெரியார்களே. கடைசியா ஒரு விஷயத்தை சொல்றேன். கல்யாணம் முடிச்சு கொடுக்கக்கூடிய நேரத்துல வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க வந்து ஏட மவளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் வந்து அவன் வந்து ஐஸ் பாவிக்கப்படாது, தூள் பாவிக்கப்படாது, நல்ல விஷயம் தான். ஆனா ஷரியத்துடைய பார்வையில் ஐஸ்காரனை விட தூள்காரனை விட மோசமான ஒத்தன் தான் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழாதவன், தொழுகையை தொழாதவன். அதை பார்த்து செஞ்சு கொள்வோம். பாப்பமா அப்படிதான் அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொள்வோம். மாஷால மாப்பிள்ள நல்ல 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 ஜொப்ல இருக்கிறாரு, எல்லாத்தையும் பாருங்க, பிரச்சனை இல்லை. தொழுகை இல்லாத மோல்மார்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்க, வாழ்க்கையில முசீபத் அவனை கொண்டு தான் ஆரம்பிக்கப்படும். நிக்காவுடைய மஜ்லிஸ்ல எங்கட வாலிபர்கள் கைய பிடிச்சி மாமாட கைய பிடிச்சி சொல்றாங்க, மாமா இவ்வளவு காலமா உங்களோட மவள உங்களோட பொறுப்புல இருந்துச்சு, இப்ப நீங்க ஹலால் மனைவி அன்னைக்கு கல்யாணம் முடிச்சு தந்துட்டீங்க, சொர்க்கத்துல கொண்டு போயிட்டு சேர்க்கும் முறையில ஏண்ட பொறுப்பு தான் மவளை நாங்க பொய்ய சொல்லி எடுத்தோம். அடுத்த நாள் சொபோல வந்து மருமவனை மவளை மெழுப்பாட்டோனும் மாமி முட்டை கோப்பியோட வந்து தட்டுறா, மருமவன் எலும்புவோம், சொபோ இல்ல. கல்யாணம் முடிச்ச ஒன்னாவது நாள் யாரு ஆஜாக்க சொபோ இல்லையோ.
கண்ணியமான சோதர பெரியார்களே, அதுக்கு பின்னால கிடைக்கக்கூடிய புள்ள மௌத்து வரைக்கும் எங்களோட மனசு உடைச்சி தான் வாழும். நாங்க விட்ட மிஸ்டேக் இங்கே தான். நாங்க பெரிய பெரிய பாவத்தை யோசிக்க தேவையில்லை. இந்த வாழ்க்கையில எங்க எங்க தொழுகை மிஸ் ஆவிச்சோ, எங்க எங்க ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமல் ஆவிச்சோ, இதுதான் வாழ்க்கையில இன்னும் வரைக்கும் முசீபத்தை அடிச்சு கொண்டிருக்கு. கண்ணியமானவர்களே, தொழுகையை கடைபிடிப்போம், தொழுவோம், அழுவோம், அல்லாஹ் கிட்ட கையேந்துவோம், உம்மத்துக்காக வேண்டி துவா செய்வோம். முழு உம்மத்துக்கும் தீன் போயிட்டு சேர்றதுக்கு ஒவ்வொரு தஹஜத்திலும் பேரை சொல்லி துவா செய்வோம். எங்களோட வீட்டுல எத்தனையோ பேர் தொழுகை இல்லாம இருப்பாங்க. நிறைய பேர் வந்து அழுவுற, நாங்க அந்த கவுன்சிலிங் கூட இல்ல, பொண்டாட்டியால நிம்மதி இல்ல மௌலவி, பொண்டாட்டியால வீட்டுக்கு போனா நிம்மதி இல்ல. ஏன் நிம்மதி இல்ல மேலானவர்களே, ஏன் நிம்மதி இல்ல? எந்த வீட்டுல தொழுகை இல்லையோ அந்த வீட்டுல ஒரு நாள் நிம்மதி இருக்காது. எந்த வீட்டுல தொழுகை இருக்கோ அல்ல ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்.